விருச்சிக ராசி, கேட்டை நட்சத்திரம். இது புதனோட நட்சத்திரம். தசா காலங்கள் பதினேழு வருடம். என்னோட கணக்குப்படி பத்து வருடம் நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பிருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. பத்து வயசு வரைக்கும் புதன் தசை நடப்பில் வந்தால் பிறகு ஏழு வருடங்கள் கேது தசை, அதன் பிறகு இருபது வருடங்கள் சுக்கிர தசை. பத்து ப்ளஸ் ஏழு கேது தசை அப்படின்னாக்கா பதினேழு வயசு வரைக்கும், அதன் பிறகு இருபது வருடங்கள் சுக்கிர தசை, பதினேழு ப்ளஸ் இருபது முப்பத்தி ஏழு, முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் சுக்கிர தசை நடப்பில் வரும். பதினாறு வயசுலேருந்து ஒரு இருபது இருபத்தி ஒரு வயசு வரைக்கும் எந்த மாதிரியான தசைகள் இருந்தாலும் சரி, ஒரு சில பேர் கேது தசையில் இருக்கலாம், ஒரு சில பேர் வந்து சுக்கிர தசையில இருக்கலாம். உங்கள் சுய ஜாதக தசா புத்தி இருப்பை பொறுத்து. இதை ஏன் நான் பொதுவாக சொல்கிறேன் படிக்கக்கூடிய காலத்தில் அப்படின்னாக்கா, எந்த தசை வந்தாலும் உங்களுக்கு பெருசாக கெடுபலன்களை கொடுக்காது. ஏன்னா தாய் தகப்பனோட அரவணைப்பில் இருக்கக்கூடிய காலம், ஏன்னா அவங்களோட ஆலோசனைப்படி தான் நீங்கள் எல்லாமே இருப்பீங்க. அதனால் பெருசாக உங்களுக்கு தசைகள் அப்படிங்கிறது நல்ல தசைகளாக இருந்தால் வீட்டில் வந்து வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, இது மாதிரி சுப விசேஷங்கள் எல்லாமே கொடுத்துரும். அவயோக தசைகளாக இருந்தால் உங்களுக்கு மனசு ரீதியாக பாதிப்பு, படிப்பில் ஒரு சில தடைகளை கொடுக்கும். அது உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து. படிப்பில் ஒரு சில தடைகள் கொடுக்குதா, அந்த தடைகள் இருக்காது. கொஞ்சம் முயற்சி பண்ணி படிச்சிங்கனாக்கா பெருசாக வளர்ச்சிகளை நீங்கள் பார்க்கலாம். படிப்பு நல்லா போயிட்டுருக்கு, சிறப்பாகவே இருக்கும், உங்களுக்கு தசை நல்லா இருக்குன்னு எடுத்துக்கலாம். பார்ட் டைமில் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், அதாவது குடும்ப சூழ்நிலை காரணமாக படிப்பு தேவைக்காக, பண தேவைக்காக பார்ட் டைம்லலாம் ஒர்க் பண்ணுறாங்க. அந்த பார்ட் டைமில் ஒர்க் பண்ணக்கூடிய நபர்களுக்கு ஒரு சில பேருக்கு வேலை வாய்ப்பு ரீதியாக கொஞ்சம் தடங்கள் வரும். எட்டாம் இடத்துல குரு மறைவு ஸ்தானத்தில் இருக்குது. பொருளாதாரத்தை தடைப்படுமா அப்படின்னாக்கா இந்த டெய்லி வேலை பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் தடைப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மாச சம்பளத்தில் இருக்கிறவங்களுக்கு பெருசாக உங்களுக்கு ப்ராப்ளம் வராது. அதனால் இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு எட்டாம் இடத்துல குரு இருந்தாலும் உங்களுக்கு பெரிய பொருளாதார இழப்புகள் கிடையாது. பார்வை மூலிமா ஒரு நல்ல பலன்களை கொடுக்குறார். இருபத்தி ஒரு வயசுக்கு மேலே முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் என்னோட கணக்குப்படி சுக்கரதசையை நான் எடுத்திருக்கிறேன். இப்போ சுக்கரதசை நடக்குது. இந்த காலகட்டங்களில் குருடைய பார்வை சுக்கிரனோட வீட்டுக்கு, பன்னெண்டாம் வீட்டுக்கு, நாலாம் வீட்டுக்கு, அதாவது ராகு இருக்கக்கூடிய நாலாம் வீட்டுக்கு சுகஸ்தானத்துக்கு குருவுடைய பார்வை ஒன்பதாம் பார்வையா, ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குருவுடைய பார்வை. வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலைக்கு ட்ரை பண்ணீங்கன்னாக்கா, இப்போ குரு ராகு கனெக்ட் ஆகிறதுனால வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலைகள் கன்ஃபார்மாக உண்டு. வேலை ரீதியாக நீங்கள் முயற்சி பண்ணால், வெளிநாடு சம்மந்தப்பட்ட படிப்புக்காக முயற்சி பண்ணால் நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகளை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். அருமையான டைம். ஒன்றும் குரு மறைவுனால ஒரு பெரிய பிரச்சனையே வராது. ஏன்னா சுக்கிரதசையில் சுக்கிரனோட வீட்டுக்கு ரெண்டாம் இடத்துல, அதாவது ஏழாம் இடத்துக்கு ரெண்டாம் இடத்துல, அதே மாதிரி பன்னிரெண்டாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடத்துல குரு, அந்த வீட்டுக்கு அவர் மறையல. அப்போ கெடுபலன்களை கொடுக்கக்கூடிய இடத்துல குரு பகவான் இல்லை. குரு சுக்கிரன் பகை கிரகங்கள் தான். சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் நன்மை செய்வாரா அப்படின்னாக்கா இருக்கிற இடத்த பொறுத்து. உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல சுக்கிரன் எங்க இருக்காரோ அந்த பலன்களை தான் கொடுப்பார். கெடுக்கவும் மாட்டாரு, பெருசா கொடுக்கவும் மாட்டார். நல்ல இடத்துல சுபகிரக நட்சத்திரம் ஏறி சுபகிரக பார்வை, சுபகிரக சேர்க்கை, இது மாதிரியான அமைப்புகள் இருந்தால் அபரிவிதமான வளர்ச்சிகளை இந்த சுக்கிரதசை கொடுத்துரும்.
கெடுபலன் செய்யக்கூடிய அமைப்பில் இருந்துச்சுனாக்கா, கெடுபலன் செய்யக்கூடிய நட்சத்திரத்தில் இருந்துச்சுனாக்கா கெடுபலன்கள் கொடுக்கும். அதுலேயும் கம்மியாக தான் கொடுக்கும். பெருசாக கோச்சார கிரகங்கள் இது மாதிரி குரு சனி இதெல்லாம் நல்லபடியாக காப்பாற்றிட்டே வரும். அதனால் சுக்கரதசையில் அந்த அளவுக்கு கெடுபலன்கள் நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. எட்டாம் இடத்துல குரு மறையிறது, எட்டாம் இடத்துல தனகாரகன் மறையிறது, அந்த அளவுக்கு நல்லது இல்லைன்னு சொன்னால் கூட பார்வை மூலியமா உங்களுக்கு பலன்களை கொடுத்துருவார். எட்டாம் இடம் அப்படிங்கிறது ரொம்ப அவமானப்பட்டிருப்பீங்க, நீங்கள் நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க, உடல் வலியில நிறைய பிரச்சனை கொடுத்துருக்கு இல்லையா, அது இப்போ இருக்காது குரு மறையிறதுனால. அதனால வேலை வாய்ப்பு ரீதியாக உங்களுக்கு முன்னேற்றங்கள் உண்டு. எந்த வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, புதுசாக ஒரு வேலை ட்ரை பண்ணீங்கன்னா தடுமாற்றங்களை கொடுக்கும். இப்போ ஏற்கனவே வேலை போயிட்டுருக்கு, வேலை மாற்றணும்னு நினைக்காதீங்க. தொழில் போயிட்டுருக்கு, தொழில் மாற்றணும்னு நினைக்காதீங்க. போகிற தொழில் போயிட்டே இருக்கட்டும், நல்லாவே போகும். பொருளாதாரம்லாம் நல்லா கொடுத்துரும், உங்களுக்கு தடை வைக்காது. அதே மாதிரி வேலையில் இருந்தீங்கன்னாக்கா அந்த வேலையில் பிரச்சனை வராது, நார்மலாக போகும். நீங்களாக வெளியேறினீங்கனாக்கா உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். அதனால வேலை ரீதியாக மாற்றத்தை எதுவும் எதிர்பார்க்க வேண்டாம். திருமணத்துக்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள், இப்போ திருமணத்துக்கு முயற்சி பண்ணுறீங்க, இருபத்தி மூணுலேருந்து ஒரு முப்பது வயசுக்குள்ள தடை வருமா அப்படின்னாக்கா தடை வராது. ஒரு சில பேருக்கு வந்து ஏழாம் அதிபதியோட நட்சத்திரத்திலேருந்து தசை நடத்தக்கூடிய சுக்கிர பகவானுக்கு புத்தி நடத்தக்கூடிய கிரகம் இருந்துச்சுனாக்கா இப்போ திருமணத்தை கொடுக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா எட்டாம் இடத்துல குரு மறையும் போது குரு பலம் இல்லை அப்படின்ட்டு உங்கள் ஜாதகத்தை தள்ளி வைப்பாங்க, அவ்வளோதான். நீங்கள் பண்ணணும்னு நினச்சா நிறைய முயற்சி எடுக்கணும், நிறைய ஜாதகங்களை பார்த்து திருமணம் அமைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் வயது இருக்குது அப்படின்னாக்கா ஒரு வருஷம் தள்ளி போடுறது நல்லது. குழந்தை பாக்கியம் இல்லையா, அந்த குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். குழந்தைகள் இருக்கா, நிறைய செலவுகள் உண்டு. இந்த டைமில் வீண் செலவுகள்லாம் இந்த காலகட்டங்களில் வரும். உடல்நிலை பார்த்துக்கிறது நல்லது. உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. வயதாகி திருமணமாகாத நபர்கள், முப்பது வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, திருமணம் கூடி வரல, முதல் தர திருமணமே கூடி வரல, இல்லை ரெண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்ணுறீங்களா, அது எல்லாமே கொடுத்துரும். முப்பது வயசுக்கு மேலே ப்ராப்ளமே வராது உங்களுக்கு. நல்ல ஒரு முயற்சி எடுத்தீங்கன்னாக்கா வெற்றி வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய தசா புத்தி இருப்பை பொறுத்து சுக்கரதசை எது வரைக்கும் நடக்குதுன்னு தெரியாது, உங்களுக்கு தான் தெரியும். இப்போ சுக்கரதசை நடக்குது, ஒரு கடன் பிரச்சனை இருக்குன்னா அந்த கடன் பிரச்சனை தீரும். வர வேண்டிய பணம் வரும், ஆனால் தடை தாமதங்களோடு வரும். முப்பத்தி ஏழு வயசுக்கு மேலே நாற்பத்தி மூணு வயசு வரைக்கும் சூரிய தசை, நாற்பத்தி மூணு வயசுலேருந்து ஐம்பத்தி மூணு வயசு வரைக்கும் சந்திர தசை, ஐம்பத்தி மூணு வயசுலேருந்து அறுபது வயசு வரைக்கும் செவ்வாய் தசை. இந்த மூன்று தசைகளும் ரிப்பீட்டட் வார்த்தை வரக்கூடாதுன்றதுனால இந்த மூன்று தசைகளும் நல்ல தசைகள், அதாவது யோகம் செய்யக்கூடிய தசைகள். சூரிய தசை அப்படிங்கிறது பத்தாம் அதிபதி தசை, சந்திர தசை அப்படிங்கிறது பாக்கியஸ்தானாதிபதி தசை, செவ்வாய் அப்படிங்கிறது ஆறாம் அதிபதியாக இருந்தாலும் இந்த லக்னாதிபதி இந்த ராசியாதிபதி, அவர் நன்மையே செய்வார். இது மாதிரி இந்த மூன்று தசைகளும் இந்த குரு எட்டாம் இடத்துல மறையும் போது செவ்வாய் தசையில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் பின்னாடி சொல்கிறேன், சூரிய சந்திர தசைகளில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும், நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணீங்கன்னா அந்த ப்ரொமோஷன் கிடைக்கும். சம்பள உயர்வுக்காக நீங்கள் வெயிட் பண்ணீங்கன்னாக்கா அந்த சம்பள உயர்வு கிடைக்கும். இதெல்லாம் வந்து கொடுத்துரும். வேலை மட்டும் மாற்றக்கூடாது, தொழில் மாற்றக்கூடாது. தொழில் இருந்தீங்கன்னா தொழில் மாற்றாமல் இருக்கிறது நல்லது. ஒரு வேலை விட்டு போகணும்னு தோணும். ஏன்னா எட்டாம் இடத்துல குரு இருக்கும்போது மனசு ரீதியாக கொஞ்சம் பாதிக்கப்படுவீங்க. இந்த வேலையை விட்டுடலாமா, சம்பளம் கம்மியாக வருது, மதிப்பு மரியாதை இல்லை, ஏதோ ஒன்று ஒரு மன உளைச்சல்கள் இருந்துகிட்டே இருக்கும். அதனால வேலை விடக்கூடிய சூழ்நிலைகள் மனசு ரீதியாக தூண்ட செய்யும். இதனால் வேலையை விட்டு நின்னீங்கனாக்கா அந்த வருஷம் ஃபுல்லாக வேலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
வேலை போச்சுன்னா வேலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் நீங்கள் வேலையை விடாமல் நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை பார்த்தீங்கன்னாக்கா அந்த வேலையில் எந்த பிரச்சனையும் வராது. பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுத்துரும். அதே மாதிரி தொழில், புதுசாக ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணுறது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இது மாதிரி மட்டும் வேண்டாம். அந்த அளவுக்கு கஷ்டத்தில் இருப்பீங்க நீங்கள். அந்த கஷ்டத்துலேருந்து மீண்டு வரத்துக்காக ஒரு தொழில் பண்ணுறதுக்கோ, இல்லை வேறு ஒரு தொழில் புதுசாக ஆரம்பிக்கிறதுக்கோ, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கோ, இல்லை ஷேர் மார்க்கெட்டில் போகிறதுக்கோ, இது மாதிரி பணம் கொண்டுட்டு போய் பண்ணுறது இருக்கு இல்லையா, இரட்டிப்பு பண்ணுறதுக்காக நீங்கள் பண்ணக்கூடிய முதலீடுகள் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து பேராசையோட உச்சம் கிடையாது, கஷ்டத்தோட உச்சம். அந்த அளவுக்கு கஷ்டத்தில் இருக்கும்போது இதெல்லாம் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் இந்த குரு எட்டாம் இடத்துல இருக்கும்போது தூண்டும். இதை பண்ணாமல் இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அபரிவிதமான வளர்ச்சிகளை கொடுக்கும். நார்மலாக இருந்தீங்கன்னா நார்மலாக இருக்கும். நீங்கள் இதை பண்ணீங்கன்னா முதலீடு பண்ணுறது, தொழில் மாற்றுறது, இது மாதிரி எதனா பண்ணீங்கன்னாக்கா மொத்தமாக லாக் ஆகிடும். இந்த வருஷம் ஃபுல்லாக கஷ்டப்படுற மாதிரி வச்சிரும். நீங்கள் பண்ணுறது பண்ணாதது உங்களுடைய முடிவு, நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு. யாரையும் நம்பாதீங்க, அடுத்தவங்களை நம்பி எதையும் செய்யாதீங்க. இந்த மூன்று தசைகளும் செவ்வாய் தசையை பொறுத்த வரைக்கும் ஆறாம் அதிபதி தசைன்றதுனால உடல்நிலை தொந்தரவுகளை கொடுக்கும். உணவு பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். அதனால் உணவு பழக்க வழக்கங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மருத்துவ செலவுகள் வரத்துக்கான வாய்ப்புகளை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். எட்டாம் இடத்தில் சுபகிரகம் மறையும் போது ஆறாம் அதிபதி தசை நடக்குது அப்படின்னாக்கா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குடுக்கல் வாங்கல்ல, பண விஷயத்தில், உடல்நிலை ரீதியாக, வழக்குகள் ரீதியாக எல்லாமே இதில் எல்லாத்துலேயும் கவனமாக இருந்துட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் பார்க்கலாம். அறுபது வயசுக்கு மேலே எழுபத்தெட்டு வயசு வரைக்கும் ராகு தசை. என்னோட கணக்குப்படி இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு நான் எடுத்திருக்கிறேன். உங்களுடைய சுய ஜாதக தசா புத்தி இருப்பை பொறுத்து ராகு தசை எந்த வயதில் நடந்தாலும் சரி உங்களுக்கு அபரிவிதமான வளர்ச்சிகளை கொடுக்கும். ஏற்கனவே நிறைய கஷ்டப்பட்டுன்னு வருவீங்க. கடன் பிரச்சனை, நோய் நொடி, அது இதுன்ட்டு ஏகப்பட்ட பஞ்சாயத்து இருக்கும். ஏன்னா உங்களுக்கு சுய ஜாதகத்தில் வந்து ராகு சரியில்லைன்னா இது மாதிரி பிரச்சனை கொடுத்துருக்கும். ஒரு சில பேருக்கு நல்லா போயிட்டுருக்கும், நல்லாவே இருக்கும். அவங்களுக்கு எப்பவுமே பிரச்சனை வராது. இந்த குரு பயிற்சினால் பிரச்சனை வராது. ஆனால் கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு குரு ராகு காம்பினேஷன் இப்போ கனெக்ட் ஆகிறதுனால ராகு தசையால் பாதிக்கப்பட்ட நபர்கள் தொழில் ரீதியாக, பொருளாதார ரீதியாக எல்லாத்துலேயும் நல்ல ஒரு வளர்ச்சி பார்க்கலாம். நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உண்டு. இந்த நேரங்களில் வரக்கூடிய பணம் வந்து சேரும். ஏதாவது கான்டாக்டு ரொம்ப மிஸ் ஆகுது, அதாவது ப்ராஜெக்ட் எதனா மிஸ் ஆகுது அப்படின்னாக்கா இந்த ப்ராஜெக்டெல்லாம் இப்போ வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது தேடி வரக்கூடிய வாய்ப்பு, பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம், கடன் பிரச்சனை தீரும், நோய் நொடி பிரச்சனைகள் எதனா இருந்தால் இந்த காலகட்டங்களை தீரும். வண்டி வாகன சேர்க்கை கொடுக்கும். நாலாம் இடத்துக்கு குருவுடைய பார்வை. வண்டி வாகனத்து மூலயமா பழுது, இல்லை பழைய இடத்த விற்றுட்டு புது இடம் வாங்குறது, இது மாதிரி ஏதோ ஒன்று விற்கணும்னு நினச்சிருப்பீங்க, விற்க முடியாமல் இருக்கிறது விற்கும். வேற ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி போகிறது, வீடு கட்டுறது, இது மாதிரியான அமைப்புகளை கொடுக்கும். சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும் இந்த ராகு தசையில். வீட்டில் பசங்களுக்கு சுப விசேஷத்துக்காக ரொம்ப தள்ளி போயிட்டே இருக்கு இல்லையா? எட்டாம் இடத்துல குரு இருக்கிறது உங்களுக்கு பிரச்சனை கிடையாது.
பசங்களோட ஜாதகத்தில் இருந்தால் தான் திருமணம் கூடி வராது. உங்களுக்கு அப்படி ஒன்றும் அந்தளவுக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு கிடையாது. ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு குரு பார்வை இருக்கின்றதுனால சுப விசேஷங்கள், பொருளாதார வரவு இது எல்லாமே கொடுத்துரும் இந்த ராகு தசையில். எழுபத்தெட்டு வயசுக்கு மேலே தொண்ணூற்றி நாலு வயசு வரைக்கும் குரு தசை என்னோட கணக்குப்படி. இப்போ குரு தசை சிறப்பான யோகத்தை கொடுக்குங்க. எட்டாம் இடத்துல குரு மறையிறதை பற்றி கவலையப்பட தேவையில்ல. உடல்நிலை தொந்தரவுகள் இருந்தால் அது கிளியர் ஆகும். மருத்துவ செலவுகள் இருந்தால் அது கிளியர் ஆகும். கடன் பிரச்சனை இருந்தால் அந்த கடன் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை, வர வேண்டிய பணம் வந்து சேரும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி. இப்போ பேர குழந்தைங்களோட இருக்கிறீங்க அப்படின்னாக்கா நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்னு சொல்லலாம். பசங்களுக்கு சுப விசேஷங்கள் இந்த காலகட்டங்கள் நடக்கும். வேலை வாய்ப்பு ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம், ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, வண்டி வாகனம் எல்லாமே. இது வரைக்கும் தூக்கம் இல்லாமல் நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஏன்னா நிம்மதி இல்லாமல் வந்திருக்கும் ஒரு சில காலங்களாக. அந்த கேது பகவான் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருந்த காலத்துலேருந்து இப்போ பதினோராம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்துக்கு போகிறார். இது வரைக்கும் நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருக்கு. இந்த கேது பகவான் வந்து ஜென்ம ராசியில் இருந்தாலும் சரி, பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் சரி, தூக்கமெல்லாம் நிறைய கஷ்டப்படுவாங்க. இந்த குரு தசையில் குரு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறதுனால எந்த ஒரு கவலையும் கிடையாது. தூக்கம் நிம்மதியாக வரும், நல்ல ஒரு உறக்கம். அதில் தான் ஆன்மீகம் சார்ந்த முன்னேற்றம், ஆன்மீகத்தில் வந்து தேடி போகிறது, கோயிலுக்கு போகிறது, இது மாதிரி நல்ல ஒரு சிந்தனை, தெளிவான எண்ணங்கள், அது மாதிரியான அமைப்புகளை இந்த காலகட்டங்களில் குரு தசையில் கொடுக்கும். விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பார்வை மூலியமாக தசாபுத்தி ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்களை இந்த காலகட்டங்களை கொடுப்பார். நன்றி.